நமச்சிவாய். அன்பு பக்தர்களே, சனி பகவான் வக்ரம். இந்த சனி பகவானை பொறுத்தவரையிலும் அவர்தான் ஆயுள் காரகன், தொழில் காரகன், இன்னும் சொல்ல போனால் கர்ம காரகன். ஒரு மனுஷனுக்கு எந்த நன்மை நடந்தாலும் அதுக்கும் சனிதான் காரணமாக இருக்கார், தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவர். அதே போல ஒரு மனிதனுக்கு எந்த தீமைகள் நடந்தாலும் கெடுதல்கள் நடந்தாலும் ஒருத்தவன் கஷ்டப்படுறான்னா அதுக்கும் சனி பகவான் தான் காரணமாக இருக்கார். அப்போ எதுக்கு எடுத்தாலும் இந்த சனி பகவானுடைய தலையே போட்டு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. நன்மையா சனி பகவான், தீமையா சனி பகவான், அப்படி என்னதான் சனி பகவான்கிட்ட இருக்கு அப்படின்னாக்கா, இந்த உலக இயக்கத்தினுடைய கண்ட்ரோல் அவர்கிட்ட தான் இருக்கு. பிரபஞ்சம் எப்படி சுத்தணும், என்னைக்கு எந்த இடத்துல நிற்கணும், எங்க ஸ்டார்ட் பண்ணணும், என்னைக்கு எண்டு, இதெல்லாம் அந்த தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவராக சனி பகவான் இருக்கிறார். இதுதான் நிதர்சனமான உண்மை. நம்ம நிறைய பார்த்துட்டோம் வாழ்நாள்ல. ஏழைகள் பணக்காரனாவதும், பணக்காரன் பிச்சைக்காரனாவதும், தலைகீழ வாழ்க்கை தரம் மாறுவதும், நல்லா இருந்த குடும்பம் அதுக்கு மென்மேல வளர்ந்து போறதையும் பார்த்துருக்குறோம். இல்லை இது என்ன ஒரு இழப்பு வந்துட்டுன்னா அந்த குடும்பம் தலைகீழாக மாறுவதையும் நம்ம பார்த்துருக்குறோம். ஒரு சில குடும்பங்கள்ல அப்பா இருப்பாரு, அப்பா ஒரு திடீர்னு ஒரு மிடில் ஏஜில் இறந்துடுவாங்க. அதுக்கப்புறம் பசங்களை கஷ்டப்பட்டு வளர்த்து அந்த குடும்பம் பிற்காலத்துல ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒன்றை இழந்தால் இன்னொன்றை பெற முடியும். அப்போ ஒரு உயிரை பலி கொடுத்ததுனால அந்த குடும்பம் முன்னுக்கு வந்துதான். இதுக்கெல்லாம் கூட சனி பகவானுடைய கர்மா தான் காரணம்னு சொல்றாங்க. ஒருவேளை இந்த தகப்பனார் அப்படியே உயிரோடு இருந்திருந்தாருனாக்கா அந்த குடும்பம் ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்காது அப்படின்னு சொல்றாங்க. நல்லா ஸ்மூத்தா போய்கிட்டே இருக்கு. அதே சமயத்தில் ஒரு அந்த குடும்பத்தில் ஏதேனும் ஒரு இழப்புகள் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தோட சூழ்நிலையே மாறி போயிடும். அப்போ இந்த உலக இயக்கம் மட்டுமல்லாது மனிதனுடைய இயக்கம், மனிதனுடைய வாழ்க்கையில கூட ஏற்ற இறக்கங்கள், அவன் கஷ்டப்படுறதும் நல்லா இருக்கிறதும், எடுத்த முயற்சிகள்ல தடைகள் வராமல் இருக்கிறதும். ஒரு சிலருக்கு பாருங்க, ஒரு முயற்சி தான் எடுப்பாங்க, எடுத்த உடனே அவனுக்கு கிளிக் ஆகிடும், அவன் ஜெயிச்சிருவான். சில பேர் அதை நினைச்சாலே அவனுக்கு வந்து வேலை நடக்காது. எப்பெல்லாம் ஒரு விஷயத்தை நினைக்கிறானோ, செய்யணும்னு நினைக்கிறானோ, அப்ப எல்லாம் தடைகள் வந்துட்டு இருக்கும். அப்புறம் போய் கோயில் கோயிலாக போய் சாமியெல்லாம் வேண்டி அதுக்கப்புறம் தான் அந்த விஷயம் வந்து அவனுக்கு கை கூடும். இப்போ இது எல்லாத்துக்கும் கூட என்ன காரணம்னா கர்ம வினைகள். அப்ப எல்லாத்துக்கும் கர்ம தான் காரணம்னா அதுக்கு காரகன் யாருன்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த சனி பகவானை தான் கை காமிக்கிறாங்க. அப்பேற்பட்ட சனி பகவான் மீன ராசியில குரு பகவானுடைய வீட்டில் அமைந்திருக்கிறார். உங்க எல்லாருக்குமே தெரியும்.
வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம்னா கும்பராசியில இருக்கிறார். அவர் எங்க இருந்தாலும் சரிதான், கும்பத்தில் இருந்தாலும் வக்ரமாறாரு, மீனத்தில் இருந்தாலும் வக்ரமாறார். திருக்கணிதமும் ஒண்ணுதான், அதே சமயத்துல வாக்கியமும் ஒண்ணுதான். அப்ப இரண்டு பஞ்சாங்கத்தின்படியும் ஒரு 20 நாள் கேப்ல சனி பகவான் வக்ரம் அடைகிறார் என்பது நிதர்சனமான உண்மை. சனி வக்ரம். அப்ப இவ்வளவு தூரம் அந்த காரகத்துவம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைவாரே ஆனால் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்? சும்மாவது நம்ம நிறைய யூடியூப் சேனல்ஸை பார்க்குறோம். இப்போ நிறைய பேர் பேசுறாங்க, ரொம்ப அலங்காரமா நல்லா ஜம்முன்னு அதுக்குன்னு ஒரு ஆட்டிடியூடோட நல்லா அழகா பேசுறாங்க. எல்லாருமே என்ன சொல்றாங்க? வாரி கொடுத்துரும், கொட்டி கொடுக்கும், மழை பெய்யும், பணமழை பெய்யும் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே அது நடக்குதா அப்படின்னு கேட்டாக்கா இல்லை. அப்ப யதார்த்தமான உண்மை என்ன? உண்மையிலேயே இந்த சனி பகவான் வந்து வக்ரம் ஒரு ராசிக்கு என்ன செய்யும், ஒரு மனிதனுக்கு என்ன செய்யும்? இப்போ சனி பகவான் வக்ரமே அடையல. வக்ரம் அடைவதற்கு முன்பாகவே இங்க பாத்தீங்கன்னா அங்கங்க யுத்தம் அதிகரிச்சுட்டே போகுது. நேற்று வரலும் உக்ரைன் ரஷ்யா இருந்தது, அப்புறம் இஸ்ரேல் ஹமாஸ் இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா ஈரானோட சேர்ந்து போச்சு. இப்ப அமெரிக்கா வேற தலையிடுது, சீனாவும் உள்ள வரும் போல இருக்கு. அப்ப இந்த மாதிரி பிரபஞ்ச மாற்றத்திற்கு கூட இந்த சனி பகவானுடைய வக்ரம் வேலை செய்யும் போல இருக்கு. இன்னும் சொல்ல போனா நிறைய அரசாங்க அரசியல் சூழல்கள், அரசியல் சூழ்நிலைகள்லாம் களம் வந்து ரொம்ப சூடு பிடிக்குது. மக்களுடைய ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நோய் நொடிகள், கொரோனா வந்து அதிகமாக உலக நாடுகள் முழுவதும் பரவிக்கிட்டு வருது. அப்ப இந்த சனி பகவான் என்னதான் செய்ய போறார்? இந்த சனி வக்ரத்தால் உங்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது? இன்னும் சொல்லப்போனால் இந்த சனி பகவான் வக்ரம் வந்து ஜூலை மாதம் 13ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 140 நாட்கள் அப்படி வச்சுப்போம். 139 நாட்கள் சொல்றாங்க, அது 140 கூட நம்ம வச்சுப்போம், சரியா? அப்போ ஜூலை 13லேருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரை இந்த 5 மாதங்கள் என்ன நடக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள், உண்மையான தகவல்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம் பாருங்க. அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, சனி பகவான் வக்ரம். இப்போ இந்த கடகத்தை பொறுத்தவரையில கடகராசிக்காரங்களுக்கு ராசிக்கு 9வது வீட்டுல சனி பகவான் இருக்காருங்க. அது யோக சனியா அல்லது உண்மையிலேயே பாக்கிய சனியா? ஏன்னா ஒரு பாக்கியாதிபதி பொதுவாக கடக லக்னக்காரங்களுக்கு குரு வந்து 50-50, 50% நல்லவர், 50% கெட்டவர். காரணம் என்ன? 6 9.
இப்போ ஆறாம் பாவாதிபதியாக வரும்போது நிலையான நோயை கொடுப்பாரு, நிலையான எதிரிகளை கொடுப்பாரு, நிலையான எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவு கூடவே இருந்து உயிரை வாங்குவான். இந்த கடகலக்னக்காரங்களுக்கு மட்டும் எங்க போனாலும் யாராவது ஒருத்தர் எதிரியா சேர்ல உட்காந்துக்கிட்டு இவன் அங்க வேலை செய்யறவர்களும் அவனுக்கு உயிரை வாங்குவான். இவன் அந்த வேலையை விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் அவனும் அந்த வேலையை விட்டு போயிடுவான். அதை இவன் இருக்கும்போதே போயிருந்தா இவனா கொஞ்சம் வாழ்ந்திருப்பான். ஆனா என்ன பண்றது, அதுதான் கிரகம், அதுதான் கால நேரம். அப்ப நீங்க கடக லக்னமானாலும் கடக ராசியானாலும் இந்த குரு வீட்டுல இருக்கக்கூடிய சனி பகவான், ஒன்பதாவது வீட்டுல பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், நிதர்சனமான ஒரு உண்மையை அப்படியே ஓப்பனா உங்களுக்கு சொல்லணும்னா, கடந்த காலங்களை விட இந்த மே மாசம் ஜூன் மாசம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு உண்மையிலே ஒரு முன்னேற்றமான காலமாக அமைகிறது. இதுதான் உண்மை. நீங்க நல்லா இருக்கீங்களா, நீங்க கஷ்டப்படுறீங்களான்றத நீங்க தான் எனக்கு சொல்லணும். ஆனா என்னுடைய ஜோதிட கணக்குப்படி நாம போட்ட கால்குலேஷன் பிரகாரம் இந்த மே மாசத்துல இருந்து படிப்படியா கடகராசி என்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் வந்திருக்கிறது. ஒரு சில கடகராசி அன்பர்களுக்கு மட்டும் ஒரு சில ஒரு 10% தசாபுத்தி காரணமாகவோ அல்லது உங்களுடைய ஜாதக பாபத்துவ காரணத்தின் அடிப்படையிலோ திடீர் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். அப்ப 90 விழுக்காடு கடகராசி அன்பர்கள் வேலையில, செய்தொழில்ல, அரசியல்ல, சினிமா துறையில எல்லாமே ஒரு நல்ல நேரம் பிறந்திருக்குன்னு தான் சொல்லணும். ஒரு நல்ல ஒரு கனெக்ஷன் கிடைச்சிருக்கும், நல்ல தொடர்புகள் கிடைச்சிருக்கும், பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் கிடைச்சிருக்கும், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கிடைச்சிருக்கும். அப்ப நீங்க யாராக இருந்தாலும் உலகம் முழுவதும் நீங்க எங்க இருந்தாலும் சரிதான், என்னை பொறுத்த வரையிலும் கடகராசிக்காரங்களுக்கு எப்ப சனி பகவான் வந்து பாக்கியஸ்தானத்துல போய் உட்கார்ந்தாரோ, ஒன்பதாம் இடத்துல அமைந்தாரோ, அப்பவே சனி பெருக்கி கொடுத்திருப்பார். எல்லாரும் சனியை பாவத்துவம், அவர் வந்து கெடுக்கக்கூடியவர், அழிச்சிருவாரு அப்படின்லாம் சொல்றாங்க இல்லைங்க. ஆனா உங்களுக்கு திரிகோண தொடர்பு ஏற்படுகிறது, அது வேற விஷயம். அதனாலதான் அந்த 10% நான் சொன்னேன். ஆனா 90% கடகராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் மறைமுகமாக வாரி கொடுத்திருப்பார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உங்களுக்கு கொடுத்தாரா வாங்கினாரான்னு நீங்க சொன்னாதான் எனக்கு தெரியும், அல்லது உங்க ஜாதகம் கையில தான் நம்ம சொல்லிடலாம். வாரி கொடுக்கக்கூடிய அற்புதமான இடத்துல இந்த சனி பகவான் அமைந்து வருகிறார். இப்ப நமக்கு தெரிஞ்சு சினிமா துறையில ஒரு பெரிய குடும்பம் வழி வழியா வரக்கூடியது. அந்த சினிமா துறையில் இருக்கக்கூடிய குடும்பம் அவங்க ஃபேமிலிக்குள்ள ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் அது பெரிய அளவில் பெருசா வெடிக்கிறது.
அப்புறம் நம்ம இடத்துல அது வாராகி இடத்துல வருகிறார்கள். அதுக்கப்புறம் அது கொஞ்சம் சரியான அன்னை வாராகி வழிகாட்டுகிறாள். அந்த பிரச்சனை எப்படி ஆரம்பிச்சதோ அதே போல சுமூகமா ஒற்றுமையா முடியுது. அந்த குடும்பத்துல இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம் நிலவுகிறது. அதே போலத்தான் அரசியல், அவங்களுக்கும் அங்கேயும் ஒரு பிரச்சனை. டிரான்சாக்ஷன்ல அந்த கேஷ் ஹேண்ட்லிங்ல கொஞ்சம் டிரான்சாக்ஷன் பண்றதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை, எப்படி ஹேண்டில் பண்றதுங்கிறதா ஒரு சில பிரச்சனைகள். அதாவது அது சார்ந்த ஒரு போட்டி பொறாம உருவாயிடுச்சு, ஒரு அச்சுறுத்தல். ஏன்னா எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கடகராசிக்கு எப்பயும் ஒரு அச்சுறுத்தலை கொடுத்துட்டே இருப்பார். இவன் போட்டு கொடுத்துருவானோ, இவன் போட்டு கொடுத்துருவானோ, நமக்கு கீழே இருக்கிறவன் நம்மளை பத்தி கலகம் பண்ணிடுவானோ, பக்கத்துல இருக்கிறவன் சொல்லிடுவானோ அப்படிங்கிற பயம் இருந்துகிட்டு கலகம் இருக்கும். ஒண்ணு கடகராசினா கலகம் இருக்கும், இல்லைன்னா மனசுல கலக்கம் பயம் இருக்கும். அப்போ கலகமோ கலக்கமோ மனசுல பயமோ இருந்து வரக்கூடிய கடகராசி அன்பர்களே, அந்த பயம் எதை சார்ந்ததாக இருக்கலாம்? மெயினா தொழில் அமைப்புகள் உலகம் முழுவதும் நீங்க எந்த தொழில் ஒரு சின்ன கடை வச்சு நடத்துறவங்களாக இருந்தாலும் சரிதான், பெரிய ஃபேக்டரி வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருந்தாலும் சரிதான், சாதாரண தொழில் செய்யக்கூடியவங்க உள்நாடு வெளிநாடு, அதே போல பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் வரை நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், ஒரு விவசாய பெருமக்களாக இருக்கலாம், எனி பிசினஸ். அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா கடகராசியில திருப்பூர்ல ஒரு பெரிய மில்லை வச்சு நடத்தக்கூடியவங்க, காட்டன் மில் வச்சிருக்கிறாங்க. அவங்க பேர் சொன்னாலே எல்லாம் தெரிஞ்சிருங்க. அப்போ ஒரு காட்டன் மில் வச்சு நடத்துறாங்க, வழி வழியா நடத்திக்கிட்டு வராங்க. ஒரு பக்கம் அவங்க ஃபேமிலியில பசங்க வாழ்க்கையில ஒரு சின்ன சிக்கல், இன்னொரு பக்கம் தொழில் நல்லா நடந்துகிட்டு இருக்கு, அதுல டிரான்சாக்ஷன்ஸ் பிளஸ் வந்து ஒரு முதலீடுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ப்ராஃபிட் கிடைக்கல. ப்ராஃபிட்லாம் இருக்குங்க, ஆனால் டிரான்சாக்ஷன் சம்பந்தப்பட்டது இல்லை. அப்போ அவங்க கடகராசி என்பவர்கள் நம்மளுடைய பதிவை பார்த்துட்டு வராங்க. அவங்களுக்கு நம்ம கொஞ்சம் வழிகாட்டுறோம். இப்போ அவங்க கொஞ்சம் பரவாயில்ல. கிட்டத்தட்ட ஒரு 7 நாள் நம்ம அங்கே தங்கியிருந்தாங்க. தங்கியிருந்து பூஜை பண்ணி கொடுத்துட்டு வந்தோங்க. அப்போ கடகராசி என்பர்களே, தொழில் அமைப்புகளிலே நீங்கள் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். தொழில ஏதாவது பிரச்சனையா, வருமானத்துல பிரச்சனையா, அல்லது தொழில்லாம் நல்லா நடக்குதுங்க சாமி, வருமானமும் நல்லா வருதுங்க சாமி, ஆனா டிரான்சாக்ஷன் சிறப்பா இல்லை, வரவேண்டிய பணங்காசுகள் சில வருதுங்க ஆனா கையில நிக்க மாட்டேங்குது, ப்ராஃபிட் கிடைக்க மாட்டேங்குது, சேவிங்ஸ் இருக்க மாட்டேங்குது, கடன் அதிகரிச்சுட்டு போகுது, அப்ப வர வருமானம் எங்க போகுது, மறைஞ்சு போயிடுதுல, அதுதான் ராகு.
புரியுதுங்களா? வந்த ப்ராஃபிட் கிடைச்சா கடன் அடையணும், ப்ளஸ்ல வரணும்ல. ஆனா ஓடி தான் இன்க்ரீஸ் ஆகுது. இதுதான் ராகு சூழ்ச்சி. அவ கால நேரங்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சிகள். அப்ப இந்த மாதிரி எல்லாம் மறைமுகமாக கஷ்டப்படக்கூடிய கடகராசி அன்பர்களே, நிச்சயமா இந்த சனி பகவானுடைய வக்ரகாலம் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த சனி பகவானுடைய வக்ரகாலம் கம்பெனி முன்னேற்றம், ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்ல நல்ல முன்னேற்றம், குறிப்பா வராத பணங்காசுகள் வந்து சேரும், வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும், குடும்பத்துல மகிழ்ச்சி, திருமண யோகங்கள், குறிப்பா 30 வயசுக்கு மேலாகியும் திருமணம் ஆகாமல் இருப்பது, அவ முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், வயோதிக திருமணங்கள், வேலை வாய்ப்பு, வேலை செய்யற இடத்துல வேலையில வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த வேலை செய்யற பிரச்சனைகள் விலகும். பொதுவா வெளிநாடுகள்ல வேலை செய்யக்கூடியவங்களுக்கு வம்பு வழக்குகள், வேலை செய்யற இடத்துல தனக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி, காலமும் நேரமும் அவனை கொண்டு போய் சிறையோகத்துல தள்ளும், அதுக்கு சமமான பயத்தை கொடுக்கும். எத்தனையோ அன்பர்களை நம்ம காப்பாத்தி விட்டுருக்கோம். அன்னை வாராகி காப்பாத்தி இருக்கிறாள். இதெல்லாம் உலகம் அறியும். அப்ப கடகராசி அன்பர்களே, வேலையில நல்ல முன்னேற்றம், புதிய வேலை வாய்ப்புகள், நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வேலைகள் கிடைக்கும். அப்ப எப்படி பார்த்தாலும் இந்த சனி பகவானுடைய வக்ரம் கடகராசிக்கு நல்ல முன்னேற்றம் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.